Pandian store சீரியலில் இன்னைய எபிசோடில் நம்ம சரவணனை உட்கார வச்சு நம்ம பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ கல்யாண வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பேசு பேசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே அங்கே பக்கத்தில் நின்று வேடிக்கை தான் பார்க்குறாங்க. ஆனால் யாரும் போய் தடுக்கவே இல்லை. கோமதியும் வந்து பார்க்குறாங்க. கடைசியில் kathir வந்து கோமதியும் தடுத்துட்றாப்புல. அப்பா எவ்வளோ நேரம் பேச போகிறாரு, பேசட்டுமே அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே தங்கமயில் ரூமில் தனியாகவே இருக்கிறாங்க. ஸோ அப்படியே உக்காந்துருந்தவங்க அப்படியே அசந்து தூங்கிடுறாங்க. ரொம்ப நேரம் கழித்து தான் நம்ம பாண்டியன் சரவணனையே ரிலீஸ் பண்ணி விட்றாரு. அதுக்கப்புறம் நம்ம சரவணனை எப்படியோ அழைச்சிக்கிட்டு வந்து ரூமுக்குள்ளே அனுப்பி வச்சா இங்கே தங்கமயில் தூங்கிடுறாங்க நேரம் ஆகவும். ஸோ நம்ம சரவணனும் எதுவுமே சொல்லாமல் பக்கத்துலேயே படுத்துடுறாப்புல. கொஞ்ச நேரத்தில் நம்ம தங்கமயில் எழுந்திரிச்சு பார்க்குறாங்க, சரவணன் பக்கத்தில் படுத்திருக்கிறாரு. இதை பார்த்த உடனே தங்கமயில் அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சரவணனும் டக்குன்னு அழுவுற சத்தம் கேட்டு முழிச்சிடுறாங்க. எதுக்காக நீ அப்போ அழுவுற அப்படின்னு கேட்கும்பொழுது, இல்லை இல்லை நான் உங்களுக்காக வெயிட் பண்ணணும்னு தான் நினச்சேன், ஆனால் அசதியில் தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுவுறாங்க. இதுக்கா போய் அழுவுற, இதனால் என்ன மணி மூணாச்சு பாரு, திரும்பியும் படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி திரும்பியும் படுத்து தூங்கிடுறாங்க. ஆக மொத்தத்தில் ஒன்றுமே நடக்கலை. மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து டைனிங் டேபிளே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோமதி வந்து பார்க்குறாங்க, எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிருக்கு. ஸோ ஒரு வேளை மீனா தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு டயர்டில் தூங்குறாளாட்டுக்கு அப்படின்னு நம்ம மீனாவை எழுப்பி கேட்டால் நான் எதுவுமே செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா நம்ம தங்கமயில் தான் காலையில் நாலு மணிக்கே எழுந்திரிச்சு நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன், இன்னும் வேறு என்ன வேலை இருக்குது, என்ன வேலை செய்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்குது. நாளைய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.